Hola! Vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only. G T Holidays.
பூஜை எதற்கு செய்ய வேண்டுமாம்? குருவினுடைய பாதுகைகளுக்கு செய்ய வேண்டுமாம், பாதங்களுக்கு செய்ய வேண்டுமாம். நம்முடைய எல்லா சாத்திரங்களும் கூறுகிறது, எல்லா ஆகம விதிகளும் நமக்கு எடுத்துரைக்கின்றது. நிறைய ஆலயங்களை நீங்கள் அவ்வாறு பார்த்திருக்கலாம். அதற்கெல்லாம் என்ன காரணம் இருக்க முடியும் என்று நினைக்கிறீர்கள்? எந்த குறிப்பிட்ட இடத்தில் அவர் சமாதி அடைந்தாரோ அந்த இடத்தில் சென்று அவர் தரிசிப்பது விசேஷம். அவருடைய நெற்றியில் இட்டு, அதே போல் ஊதுபத்தியிலிருந்து அந்த சாம்பலை எடுத்து அவர் நெற்றியில் இட்டாராம், பாபாவுடைய பெயரை சொல்லி. அந்த ஒரு மத்திய பிரதேசத்திற்கு செல்ல வேண்டிய ஒரு பாக்கியம் எனக்கு கிடைத்தது. எல்லா மகான்களையுமே நான் போற்றக்கூடியவள். எல்லா மகான்களை பற்றியும் நான் நூல் எழுதியிருக்கிறேன். எல்லா மகான்களிலும் நான் என்னுடைய சாய்நாதரை நான் காண்கிறேன். என்ன காரணம்னா, அந்த இடத்துல பாபாவுடைய ஆலயம் எதுவும் இல்லை. பாபாவை பற்றி சில நேரங்களில் சொல்வார்கள் இல்ல, ஒரு ஒரு பித்தளை பாத்திரம் என்று சொல்வார்கள். நம்முடைய உள்ளம் வந்து ஒரு பித்தளை பாத்திரம் மாதிரி. அந்த திண்டின் மேல் ஒன்றரை அடிக்கு ஒரு பாபாவினுடைய திருவுருவச் சிலை அங்கே இருக்கு. பாபாவை பற்றியே நினைத்து கொண்டிருப்பதால் ஒருவேளை என்னுடைய பிரமையாக கூட இருக்குமா, அதை எதற்கும் சென்று சோதித்து பார்க்கலாம் என்று.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். வியாழக்கிழமை தோறும் சாய்பாபா மக்களினுடைய மனங்கள்ல ஏற்படுத்துற மாற்றம், அவர்களுடைய வாழ்க்கையில பல அற்புதமான நிகழ்வுகள் எல்லாத்தையுமே நம்ம கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கோம். அதே வகையில இந்த வாரமும் நாம் தொடர்ந்து சந்திப்போம். அம்மா வணக்கம்.
வணக்கம். ஓம் சாய்ராம்.
அம்மா, இப்ப சாய்பாபா வந்து அவருடைய வார்த்தைகளை சொல்லும் போது சொல்லுவாரு, என்னுடைய ஆள் எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் சிட்டுக்குருவியினுடைய கால்ல நூலை கட்டி இழுக்கிற மாதிரி நான் அவங்கள இழுப்பேன் அப்படின்னு சொல்லி சாய்பாபா சொல்றாரு. எங்க நம்ம போனாலும் உங்களோட வழித்துணையா நான் வருவேன் அப்படின்னு சொல்லி சாய்பாபா சொல்றத நிறைய பேர் சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். இப்ப உங்களோட வாழ்க்கையில சாய்பாபா துணையா வந்த மாதிரியான ஏதாவது அனுபவம் இருக்காமா? சமீபத்துல நீங்க ஒரு வெளிநாட்டு பயணம் கூட போயிட்டு வந்தீங்க, உங்களுக்கு அந்த மாதிரியான ஏதாவது அனுபவம் நடந்திருக்காமா உங்க வாழ்க்கையில?
நிறைய அனுபவங்கள். அதாவது வெளிநாட்டு பயணம்ங்கிறது கூட நம்ம சொல்ல முடியாது. சமீபத்தில் மத்திய பிரதேசத்துக்கு புனித நதிகள் என்று நம்முடைய தேசத்தில் நாம் போற்றி கொண்டாடக்கூடிய ஒரு நதிகளில் ஒன்றான நர்மதா நதி, அதுக்கு கும்பமேளா புஷ்கரம் சொல்லி நடந்தது. அந்த நிகழ்ச்சிக்காக போயிருந்தப்ப கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு நாள் ஒரு வைபவம் அது. பகவத் பாதர் ஆதி சங்கராச்சாரியா என்று சொல்லக்கூடிய அத்வைத வேதத்தை, அத்வைத தத்துவத்தை இந்த உலகத்தில் வந்து மிக வேகமாக பரவச் செய்த, பக்தி மார்க்கத்தை எல்லோருக்கும் கொண்டு சென்ற அந்த ஒரு புனிதமான ஒரு ஞானி, மிகப்பெரிய ஞானி, மகாயோகி தட்சிணாமூர்த்தியினுடைய அவதாரம் என்று சொல்லக்கூடிய ஆதி சங்கராச்சாரியாருடைய நூத்தி எட்டு அடி சிலை அமைந்த அந்த ஒரு மத்திய பிரதேசத்திற்கு செல்ல வேண்டிய ஒரு பாக்கியம் எனக்கு கிடைத்தது. அப்படி செல்லும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதினாலு நாள் நிகழ்ச்சி அது. அங்க பாபாவினுடைய நம்முடைய ஷிரடி சாய்பாபாவினுடைய ஆலயம் எதுவுமே நான் பார்க்கல. எனக்குன்னு என்னுடைய சத்குரு ஷிரடி சாய்நாதர். எல்லா மகான்களையுமே நான் போற்றக்கூடியவள். எல்லா மகான்களை பற்றியும் நான் நூல் எழுதியிருக்கிறேன். எல்லா மகான்களிலும் நான் என்னுடைய சாய்நாதரை நான் காண்கிறேன். இப்ப எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து நாட்களாக நான் நான் பாபாவுடன் கூட இருக்கிறேனா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் வர மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. என்ன காரணம்னா, அந்த இடத்துல பாபாவுடைய ஆலயம் எதுவும் இல்லை, பாபாவை பற்றி பேசுவார் யாரும் இல்லை. என்னவா பாபா நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறார், அது வந்து நூத்துக்கு நூறு உண்மை. இருந்தாலும் கூட சில நேரங்களில் சொல்வார்கள் இல்ல, ஒரு ஒரு பித்தளை பாத்திரம் என்று சொல்வார்கள். நம்முடைய உள்ளம் வந்து ஒரு பித்தளை பாத்திரம் மாதிரி. அந்த பித்தளை பாத்திரத்தை என்னதான் நம்ம புளி போட்டு தேய்ச்சி வச்சாலும் பத்து நாள்ல மறுபடியும் கிளம்பி ஏறிடும். திரும்ப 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 நம்ம கடவுளுடைய, நம்முடைய சத்குருவினுடைய தரிசனம், நம்முடைய சத்குருவினுடைய உபதேசம், ஆரத்தி, அவருடைய அந்த இது திருப்ப திருப்பி நம்முள் ஒழித்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அதுபோல பாபா, நான் வந்து உன்னை பார்க்கவே இல்லையே பாபா, நீ என்னுடைய உள்ளத்தில் இருக்கிறாய் என்பதை உண்மையானால் எனக்கு காட்சி கொடு அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா நதிக்கரையில நான் உட்கார்ந்திருக்கேன். அந்த நதிக்கரையில் தினமும் ஆரத்தி நடைபெற்று கொண்டிருக்கிறது. நதிக்கரையை நோக்கி எதேச்சியாக என்னுடைய பார்வை சென்றது. அந்த நதிக்கரையில் கிட்டத்தட்ட ஒரு நதியில் சிறிது தூரம் சென்றால் ஒரு திண்டு இருக்கு. நதிக்கு அது சுற்றிலும் நதிநீர் இருக்கிறது. அந்த திண்டின் மேல் ஒன்றரை அடிக்கு ஒரு பாபாவினுடைய திருவுருவச் சிலை அங்கே இருக்கு. ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். அது எப்படி நதிக்கு நடுவுல பாபாவினுடைய ஒரு சிலை? பத்து நாட்களாக நான் அதை கவனிக்கவில்லை. என்னோடு கூட பயணித்த ஒரு நாலஞ்சு பேர் பாபாவினுடைய ஒரு பக்தர்கள், அவர்களை அழைத்து கேட்டேன், இதுவரை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா அப்படின்னு. இல்லையே, நாங்களும் இதுவரை அங்கு பாபாவினுடைய திருவுருவச் சிலையை காணவில்லையே என்றார்கள். அப்ப எப்படி பாபாவினுடைய சிலை திடீரென்று அங்கே போகும்? உடனே அந்த மாலை மயங்கிய ஒரு நேரம், கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி இருக்கும். ஒருவேளை நான் பாபாவை பற்றியே நினைத்து கொண்டிருப்பதால் ஒருவேளை என்னுடைய பிரமையாக கூட இருக்குமா, அதை எதற்கும் சென்று சோதித்து பார்க்கலாம் என்று கூறி பக்கத்துல ஒரு சின்ன பையன், பையனை தப்பா நதிக்கு நடுவுல போனோம், எனக்கு ராத்திரி வழுக்கி ஏதாவது விழுந்துட போறது, என்னை வந்து கையை பிடித்து அந்த பாபாவினுடைய அந்த அந்த திண்டு வரைக்கும் என்னை கூட்டிட்டு போப்பான்னு. சரி வாங்க அப்படின்னு அழைச்சுன்னு போனான். பக்கத்துல போய் பார்த்தா அழகான பாபாவினுடைய திருவுருவச் சிலை ஒன்றரை அடிக்கு. இதுவரை நான் கிட்டத்தட்ட பதினோரு நாட்களாக காணாத ஒரு காட்சியை நான் அப்ப பார்த்தேன். ஆனந்தமா எனக்கு வந்து வார்த்தையே வரல சொல்றதுக்கு. என்னுடைய சத்குருநாதர் எந்த இடத்திற்கு நான் சென்றாலும் எனக்கு முன்னதாக அங்கு வந்து இருந்து என்னோடு கூட பயணித்து என்னை ஆசீர்வதிப்பதற்காகவும், எனக்கு வந்து நான் இருக்கிறேன் கவலைப்படாதே என்று சொல்வதற்காகவும் அவர் அங்கு இருப்பதாகவே, அவர் அங்கு உட்கார்ந்திருப்பதாகவே எனக்கு தோன்றியது. இதுதான் பாபாவுடைய பக்தர்களிடத்தில் பாபா இன்றளவும் புரிந்து கொண்டிருக்கும் மிகப்பெரிய அற்புதம். ஆனந்தமாக நர்மதா நதிக்கு நதியிலிருந்து நீரை எடுத்து அவருக்கு அபிஷேகம் செய்து நான் வந்து அந்த ஒரு பரவச நிலையை என்னால் எடுத்துக்கூற வார்த்தைகள் இல்லை என்றே சொல்ல வேண்டும். இந்த ஒரு அனுபவத்தை நான் வீடியோவும் படமும் நான் எடுத்திருக்கிறேன்.
அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் பாபாவுடைய பக்தர்கள் எல்லோருக்குமே நடந்திருக்கிறது. அதில் வந்து நான் எனக்கும் அந்த அந்த ஒரு ஒரு அனுபவத்தை நான் பெற்றிருக்கிறேன் என்ற உண்மையை நான் சொல்ல விரும்புகிறேன்.
அம்மா, நம்ம பாபாவை பத்தி நிறைய விஷயங்கள் பேசணும். அதுல ஒரு விஷயம் நம்ம பேசியிருப்போம், வியாழக்கிழமை நீங்க சாய்பாபாவுக்கு வந்து விரதம் இருக்காதீங்க அப்படிங்கிற விஷயத்த நீங்க சொல்லியிருப்பீங்க. அந்த விஷயம் நிறைய மக்களுக்கு ஒரு புதிய தகவலாகவும் இருந்துச்சு. அதை அவங்க நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்றாங்க. ஆனா அவங்களுக்கு என்னன்னா இன்னும் எந்தெந்த விஷயத்தையெல்லாம் நம்ம பண்ணணும், எந்தெந்த விஷயத்தையெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் அவங்களுக்கு இருக்கு. அவங்களோட சார்புல வந்து எனக்கு என்ன கேள்வி இருக்கு அப்படின்னா, இப்ப பாபாவுக்கு வந்து ஆரத்தி எடுக்கிறாங்க. இப்ப பாபாவுக்கு ஆரத்தி எடுக்கும் பொழுது எப்படி அந்த ஆரத்தி எடுக்கணும், எப்படி அந்த விஷயத்த பண்ணணும்?
ஓம் சாய்ராம். இப்ப நம்முடைய சத்குரு சாய்நாதர் எளிமையின் திருவுருவம், எல்லாருக்குமே இது தெரியும். என் பொருட்டு விரதம் இருந்து உங்களுடைய உடம்பை வருத்திக்க வேண்டாங்கிறார், உங்க ஆத்மாவை பட்னி போடாதீர்கள்னு சொன்னார். அது போல மகான்கள் எல்லாருமே அவர்களுக்கு மிக சிறப்பு வாய்ந்த ஒரு ஆராதனை எதுக்கு செய்யணும்னா அவருடைய பாதங்களுக்கும் பாதுகைகளுக்கும் செய்யும். அதனாலதான் என்ன சொல்லுவாங்கன்னா, தியானமூல் குரு மூர்த்தி, பூஜா மூல் குரு பதம், மந்திர மூல் குரு வாக்கியம், மோட்ச மூலம் குரு கிருபா. பூஜை எதற்கு செய்ய வேண்டுமாம்? குருவினுடைய பாதுகைகளுக்கு செய்ய வேண்டுமாம், பாதங்களுக்கு செய்ய வேண்டுமாம். குருவனுடைய பாதங்கள் தான் பூஜிக்கப்பட வேண்டியவை. அதனாலதான் அந்த பாதங்களுக்கும் பாதுகைக்கும் அவ்வளவு முக்கியத்துவம் மகான்களை பொறுத்தவரை. ஆகையால ஆரத்தி எடுக்கும் பொழுது எல்லோருமே ஒரு சிறிய தவறு செய்கிறார்கள். முகத்துக்கு நேராக ஆரத்தி எடுக்கக்கூடாது, பாதங்களுக்கு நேராக குனிந்து அந்த பணிவுடன் அந்த ஆரத்தி எடுக்கப்பட வேண்டும். அதுதான் மகான்களுக்கு நாம் எடுக்க செய்ய வேண்டிய ஒரு சிறந்த ஒரு ஆரத்தி முறையாகட்டும், இல்ல வணங்கக்கூடிய முறையாகட்டும், போற்றக்கூடிய முறையாகட்டும், நாம் செய்ய வேண்டிய ஒரு சேவை அது குரு சேவை. எல்லா சேவைகளிலும் மிகச்சிறந்த சேவை குரு சேவை. குருவுக்கு செய்யக்கூடிய சேவை அந்த இறைவனுக்கே செய்யக்கூடிய சேவையாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்று நம்முடைய எல்லா சாத்திரங்களும் கூறுகிறது, எல்லா ஆகம விதிகளும் நமக்கு எடுத்துரைக்கின்றது. ஆக ஆரத்தி எடுக்கும் பொழுது பணிவோடு இறங்கி நம்முடைய உடல் பாதியாக வளைந்து பாதங்களுக்கு ஆரத்தி எடுக்க வேண்டும். அந்த காலத்தினுடைய ஆலயத்தினுடைய அமைப்புகளை எல்லாம் நீங்கள் பார்த்திருக்கலாம். நாம் குனிந்து, தலை இறங்கி குனிந்து, நாம் இடுப்பு வரை குனிந்து தான் நாம் உள்ளே செல்ல வேண்டும் கர்ப்ப கிரகத்திற்கு. நிறைய ஆலயங்களை நீங்கள் அவ்வாறு பார்த்திருக்கலாம். அதற்கெல்லாம் என்ன காரணம் இருக்க முடியும் என்று நினைக்கிறீர்கள்? பணிவோடு நாம் செல்ல வேண்டும். நாம் வந்து அந்த பணிவுங்கிறது இருக்கணும். உடல் அமைப்பில் மட்டும் இருந்தால் பத்தாது, நம்முடைய உள்ளத்திலும் அந்த பணிவு இருக்க வேண்டும். அந்த பணிவு இருந்தால்தான் மகான்கள் நம்மோடு கூட இருப்பார்கள், நமக்கு அருள் செய்வார். அது மாதிரி பாபாவிற்கு எந்த விதமான பெரிய ஒரு சடங்குகளோ சம்பிரதாயங்களோ வரையறைகளோ இது மாதிரி தான் இருக்கணும், இப்படித்தான் இருக்கணும் அப்படியெல்லாம் கிடையாது. நிறைய பேர் இன்னைக்கு பாபாவினுடைய ஆலயம் கட்டுபவர்கள் சமாதியெல்லாம் வைத்திருக்கிறார்கள். நிறைய ஆலயங்கள் எல்லாம் பார்த்திருக்கிறேன். பாபாவினுடைய ஆலயம், பாபாவினுடைய சமாதி ஷிரடியில், ஷிரடி என்ற புண்ணிய கஷேத்திரத்தில் இருக்கிறது என்பது நம்ம எல்லோருமே அறிவோம். அந்த புண்ணிய கஷேத்திரத்தில் தான் எல்லோரும் சென்று நாம் தரிசனம் செய்வோம். எத்தனையோ புண்ணிய ஸ்தலங்கள் நம்முடைய பாரத தேசத்தில் இருக்கிறது. மகான்களுடைய ஜீவ சமாதி ஸ்தலங்கள் இருக்கிறது. நாம் வாழும் இடத்தில் சூக்ஷ்ம சரீரத்தில் எல்லா மகான்களுமே நம்மோடு கூட இருக்கிறார்கள், அதுவும் உண்மைதான். அதே சமயத்தில் அந்த புண்ணிய ஸ்தலங்களுக்கும் சென்று வர வேண்டியது கட்டாயம். நிச்சயம் அந்த புண்ணிய ஸ்தலங்களுக்கும் வருடத்திற்கு ஒரு முறையாவது சென்று நாம் அனுகிரகம் வாங்கி கொண்டு வர வேண்டும். அப்படி செல்லும் பொழுது அந்த சமாதி என்று சொல்லும் பொழுது எந்த குறிப்பிட்ட இடத்தில் அவர் சமாதி அடைந்தாரோ அந்த இடத்தில் சென்று அவர் தரிசிப்பது விசேஷம். இப்ப இந்த நம்முடைய ஒரு இயல்பு வழிபாட்டு முறைகளில் நாம் ஆரத்தி எடுக்கிறோம், அவருக்கு நைவேத்தியம் செய்கிறோம். எது வேண்டுமானாலும் பாபாவுடைய ஆலயங்களை நீங்கள் பார்த்திருக்கிறோம். என்ன உணவு நம்மிடம் என்ன இருக்கிறதோ அதை அன்போடு அவர் ஏற்றுக்கொள்வார். இதுதான் இது வந்து பாபா வந்து எல்லோருக்கும் நான் இப்படித்தான், எனக்காக விசேஷமாக எதையும் நீங்கள் செய்து உங்களுடைய உடலை உங்களுடைய உள்ளத்தை வருத்திக் கொள்ள வேண்டாம் என்று பாபா தன்னுடைய வாயால் கூறிய உண்மை அது.
அம்மா, இப்ப பாபாவுடைய ஆரத்தியையும் சொன்னீங்க, பாபாவுக்கு எந்த மாதிரி நம்ம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொன்னீங்க. அம்மா, இன்னொரு சந்தேகம் எனக்கு என்ன இருக்கு அப்படின்னா, இப்ப நம்ம கோவிலுக்கு போயிருப்போம். கோவில்ல சாமியெல்லாம் பார்க்கும் பொழுது சாமிக்கு வந்து கற்சிலை கருப்பு கலர்ல தான் இருக்கும் சாமியோட கருங்கல் சிலைகள், அந்த மாதிரி தான் நம்ம பார்த்திருக்கோம்.
கருங்கல் சிலைகள்,
ஆனா பாபாவோட கோவிலுக்கு போகும்பொழுது மட்டும் ஒரு சில கோவில்ல வந்து பளிங்கு சிலை இந்த வெள்ளை கலர்ல இருக்கு, ஒரு சில இடங்கள்ல வந்து பச்சை கலர்லயுமே பாபா சிலைகளை நம்ம பார்த்திருக்கோம்.
முக்காவாசி பளிங்கு சிலைகள் தான்.
இதுக்கு பின்னாடி இருக்க காரணம் என்னம்மா?
காரணம்னு புதுசா எதுவும் இல்லை. அதாவது எப்படின்னா, முதன் முதலாக ஷிரடியில் பாபாவுக்கென்று ஒரு சிலையை ஒருத்தர் வந்து வடிவமைத்தார். அவர் வடிவமைத்தது ஒரு பளிங்கு கல்லால் வடிவமைத்தார். அதை பார்த்து எல்லோருக்குமே பளிங்கு கல்லால் சிலையை வடிவமைக்க வேண்டும் என்று ஒரு ஒரு தோன்றியது. இதற்கென்று ஒரு விசேஷமான ஒரு காரணம் என்று எதுவும் கிடையாது. நிறைய இடங்களில் கருங்கல் சிலையும் உள்ளது, நிறைய இடங்களில் பளிங்குக்கல் சிலையும் உள்ளது. பாபாவை பொறுத்த வரைக்கும் சிலை வைத்து என்னை வழிபடுங்கள் என்று அவர் ஒருபோதும் சொல்லவில்லை. இது சாய் சச்சரித்திரத்தில் பதிவாகியுள்ள கருத்து. அவர் என்ன சொல்கிறார்? உருவமற்ற என்னுடைய இயல்பை வழிபடுங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஃபார்ம்லெஸ் கேரக்டர், உருவமற்ற என்னுடைய இயல்பு, சாயி சாயி என்று என்னை தியானம் செய்யுங்கள். அப்படி ஒருவேளை உங்களால் முடியாமல் போனால், உங்களுக்கு வந்து அந்த சிந்தனை தியானம் வரல, கான்சென்ட்ரேஷன் அந்த ஒருமுகத்தன்மை வரல, அப்படி வராத பட்சத்துல உருவமுள்ள என்னை பாதம் முதல் தலை முதல் பாதம் வரை என்னை நோக்கி தியானம் செய்யுங்கள், நான் உதவி செய்கிறேன், நான் உங்களுக்கு ஓடி வந்து அருள் பாலிக்கிறேன். இதுதான் பாபா நமக்கு சொன்னது. ஆக நாம் முடிந்தால் எங்கு சென்றாலும் பாபாவுடைய சிலையை நம்மால் கையில் தூக்கி கொண்டு போக முடியாது. எல்லா இடங்களிற்கும் உள்ளத்தால் அவரை சுமந்து கொண்டு செல்ல முடியும். உள்ளத்திற்கு எந்த விதமான பாரமும் கிடையாது. ஆக உள்ளத்தால நம்ம பாபாவை சுமந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய உள்ளத்தில் அவர் நீக்கமர நிறைந்திருக்கிறார். உருவம் என்று சொல்லும் பொழுது எல்லா உருவங்களிலும் அவர் இருக்கிறார். கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா என்று ஒரு பாடல் கண்ணதாசனுடைய பாட்டல் நமக்கு நினைவுக்கு வருகிறது. எல்லா கற்களும் மாணிக்க கல்லாகி விடுமா என்று கேட்கிறார். இப்ப சில கற்களை எடுத்துக்கொள்கிறோம். சில கற்களுக்கு உகந்த சில சாத்திரப்படி ஒரு உரு இருக்கிறது என்று சொன்னால் அந்த கல்லை சிலையாக வடிவமைத்து வைக்கிறார்கள். சில கற்களுக்கு தன்மைகள் இல்லை என்று சொல்லும் பொழுது அதே கல்லை படியாக வைத்து அந்த சிலைக்கு ஏறி வருவதற்கு படியாக அமைக்கிறார்கள். ஸோ ஒரு கல்லின் மீது ஏறி சென்று நாம் இன்னொரு கல்லை நாம் தரிசிக்கிறோம். கல் என்று நினைத்தால் அது கல், கடவுள் என்று நினைத்தால் அது கடவுள். நம்பிக்கை தான் முக்கியம். அது கல்லாக இருந்தாலும் அது மண்ணாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் இது கடவுள் என்று நினைத்தால் அது கடவுள். பாபாவினுடைய உதியை பற்றி சொல்லும் பொழுது கூட நாம் சாய் சத்சரித்திரத்தில் ஒருவருடைய உடல் நலம் குன்றி இருக்கும் பொழுது ரயில் நிலையத்தில் பாபாவினுடைய பெயரை சொல்லி தரையிலிருந்து மணலை எடுத்து அவருடைய நெற்றியில் இட்டு, அதே போல் ஊதுபத்தியிலிருந்து அந்த மணலை சாம்பலை எடுத்து அவர் நெற்றியில் இட்டாராம். பாபாவுடைய பெயரை சொல்லி அவருக்கு சரியாகி விட்டதாம். அப்ப அந்த உதி என்று சொல்லக்கூடிய அந்த உதி மட்டும்தான் அதுக்கு விசேஷம் கிடையாது. மகத்துவம் எதற்கு இருக்கிறது என்றால் பாபாவிற்கு இருக்கிறது மகத்துவம். ஸோ பாபாவுடைய பெயரை சொல்லி நாம் என்ன சொல்லி வணங்கினாலும் எல்லாமே அது பாபா அதில் நீக்கமர நிறைந்திருக்கிறார் என்பதுதான் இதில் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய பொருள்.
யாரு பாபா அப்படிங்கிற கேள்வியோட என்னோட வாழ்க்கை தொடங்குச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட வாழ்க்கை அனுபவத்தை நீங்க தொடங்குனீங்க. இன்னைக்கு பாபானா இவருதான் அப்படிங்கிற விஷயத்த எங்க எல்லாருக்கும் சொல்றதுக்காகவும் உங்களோட வாழ்க்கையில நடந்த அனுபவங்கள், இங்க வர்ற பாபா டிவோட்டிஸோட வாழ்க்கையில நடந்த அனுபவங்கள் எல்லாத்தையும் எங்களோடு பகிர்வதற்கான ஒரு கருவியா உங்களை பாபா வந்து இருக்க வச்சிருக்காரு அப்படிங்கிற விஷயம் வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நேர்காணல் வந்து நிறைய மக்களுக்கு நிறைய பாபா பத்தின விஷயங்களையும் பாபா பத்தின வழிபாட்டு முறைகளையும் கண்டிப்பா கடத்தும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமுமே கிடையாது. இந்த நேர்காணல் சிறப்பான நேர்காணலா இருந்துச்சு. இன்னும் அடுத்தடுத்த எபிசோட்ல பாபாவை பத்தின நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு நாங்களும் எங்களுடைய நேயர்களும் ரொம்ப ஆவலோடு இருக்கோம். நன்றிமா.
நன்றி. ibc bakthi channel நேயர்களுக்கு பாபாவுடன் கூட பயணிக்கும் ஒரு பாக்கியம் கிடைத்திருக்கிறதே பெரிய பூர்வ ஜென்மத்தில் நாம் செய்திருக்கிற புண்ணியம். மகான்களுடைய சரித்திரங்களை கேட்பவர்களும் மகான்களை பற்றி நாம் வந்து காதால் கேட்பதற்கும் படிப்பதற்கும் எழுதுவதற்கும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை இன்று கேட்கக்கூடிய அனைவருமே செய்திருக்கிறீர்கள். அனைவருக்கும் பாபாவுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். இன்னும் இந்த நேர்காணல் மூலமாக பாபாவுடன் நாம் பயணித்து நிறைய விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். உங்களோடு சேர்ந்து நானும் பாபாவுடன் என்னுடைய வாழ்க்கையில் பாபாவை இணைத்துக் கொண்டு பயணிப்பதற்கு நான் சந்தோஷமாகவும் மனப்பூர்வமாகவும் பெருமையோடும் நான் வந்து இந்த நிகழ்ச்சியை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
Hola! Vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only. G T Holidays.